எவன்டா கை வைப்பா பொம்பளைங்க மேல? எவன் கை வைப்பான் பார்க்கலாம். அம்மா இருந்தபோது பண்ண முடிஞ்சுச்சா? எடப்பாடியா இருக்கும்போது பண்ண முடிஞ்சுச்சா? எப்படி உன் ஆட்சியில மட்டும் எல்லாரும் பொம்பளைங்களை பலாத்காரம் பண்றீங்க? இவர் சொல்லுவாரு, நாங்க சொன்னதை செய்வோம், செய்யறத சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி 520 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. 520 தேர்தல் வாக்குறுதிகளில் ஒண்ணு கூட முழுசா நிறைவேற்றாத பெருமை திமுகவுக்கு இருக்கு, ஸ்டாலினுக்கு இருக்கு. எப்படி மக்களை வஞ்சிப்பது என்பதை அழகா தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. மாணவர்களுக்கு 30 வயசுக்கு கீழே இருக்கிற மாணவர்கள் கல்வி கடன் வாங்கியிருந்தா ரத்து பண்ணிடுவோம். நாங்க பண்ணாங்களா? அனைத்து மகளிருக்கு உரிமை தொகைன்னு சொன்னீங்களே, என்ன உரிமை தொகையை எப்ப கொடுத்தீங்க? 3 வருஷத்துக்கு அப்புறம் எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் குரல் எடுத்ததுக்கு அப்புறம், தொடர்ந்து நாங்கள் போராட்டங்கள் நடத்துவோம் என்று சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க? தகுதி வாய்ந்த மகளிருக்கு எப்படி தகுதின்னு எனக்கு தெரியல, உண்மையாவே சத்தியமா தெரியல. எப்படி சுடிதார் போடணுமா, புடவை கட்டணுமா, இல்ல எந்த அடிப்படையில் எங்களுக்கு தகுதி இருக்கு இல்லைன்றது நீ தீர்மானிச்ச? தகுதியான பெண்கள்னு 1 கோடி பேரை சூஸ் பண்ணிருக்காரு ஸ்டாலின். 1 கோடி பேரை தகுதி இல்லைன்னு புறக்கணிச்சிருக்காங்க. நாங்க இப்படி எடுத்துக்கலாமா? திமுக, திமுக அபிமானிகள், கூட்டணி கட்சிகள் இவங்களுக்கு மட்டும்தான் தகுதியான பெண்களா? கேள்வி கேட்கணுமா கேட்க வேண்டாமா? பண்ணல. இலவச பேருந்துன்னு சொல்ல வேண்டியது 10 பேருந்துல 2 பேருந்து தான் இருக்கிறதுலே தகர டப்பா, கீழே உக்காந்தா விழுந்துரும், மழை வந்தா நனையும். இப்படிப்பட்ட பேருந்துல இலவசத்தை நீ கொடுத்தா என்ன, கொடுக்க வழியா போனாங்க. அம்மா இருந்தபோது பெண்கள் எல்லாம் முதலாளி அம்மாவா இருந்தாங்க. படிச்சிருக்கீங்களோ படிக்கலையோ? படிக்கலையா? கறவை மாடு கொடுக்குற, ஆடு மாடுகளை வளங்க, நீங்க முதலாளி அம்மா ஆவுங்க, பாலை காய்ச்சுங்க, வியாபாரம் பண்ணுங்க, மகளிர் சுய உதவி குழுக்களை நடத்துங்க, என்ன வேணா வியாபாரம் பண்ணுங்க. வியாபாரம் பண்ணி 4 பேருக்கு நீ வேலை கொடு, நீ முதலாளியா இருன்னு சொன்ன பெருமை புரட்சி தலைவி அம்மாவுக்கு உண்டு. ஆனா இன்னைக்கு பெண்கள் எல்லாம் பிச்சைக்கார நிலைமைக்கு இருக்கும். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வயசான அம்மா என்னை பார்த்து கேட்டாங்க, அம்மா 1000 ரூபாய் எப்ப கொடுப்பாங்க? பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் எப்ப கொடுப்பாங்க? பொங்கலே முடிஞ்சு போச்சு, பொங்கலே முடிஞ்சு போச்சு. அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது 500 ரூபாய் 1000 ரூபாய் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்த பொங்கல் பரிசு மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் கொரோனா காலத்தில் கூட 2500 ரூபாய் கொடுத்தார். அப்ப இந்த கேடுகட்ட வாயை வைத்துக் கொண்டு மு.க. ஸ்டாலின் சொன்னார், என்ன சொன்னாரு? ஏன் 5000 கொடுக்க வேண்டியதானேன்னு சொன்னிய. ஏன் அப்பா நீ இப்ப இல்லையா, ஆட்சியில் இல்லையா? கொடுக்க வேண்டியதானே 5000 ரூபாய்? கொடுத்த 2500 காணோம், 1000 காணோம், ஒண்ணும் காணோம். கடைசியா ஒரு துண்டு கரும்புக்கு நம்மளை ஆக்கிட்டானே.
அப்ப இது பிச்சைக்கார நிலைமை இல்லையா? தமிழ்நாடு எதை நோக்கி போய் கொண்டிருந்தது? எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு முதலிடம், முதலிடம், முதலிடம் என்ற பெருமைக்கு சேர்த்து கொண்ட பெருமை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த காலகட்டம் பொற்காலமாக இருந்தது. இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்க போனாலும் பாதுகாப்பு இல்லை. 5 வயசு குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை, 80 வயசு பாட்டிக்கு பாதுகாப்பு இல்லை, யாரையும் விட மாட்டேங்கிறான். ஏன்னு கேட்டா கடைசியா சொல்றான், எல்லாரும் கஞ்சா போட்டிருந்தான், போதை கஞ்சா, போதையை கஞ்சா பழக்கத்தை ஒழிக்கவே முடியாத நிலைமைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு மாறிடுச்சு. திமுகவால ஒண்ணுமே பண்ண முடியல. எங்க கிட்ட கொடுப்பா ஆட்சிய, எப்படி மாத்துறன்னு மட்டும் பாரு, எப்படி மாத்துறன்னு பாரு. எவன்டா கை வைப்பான் பொம்பளைங்க மேல? எவன் கை வைப்பான் பார்க்கலாம். அம்மா இருந்தபோது பண்ண முடிஞ்சுச்சா? எடப்பாடியா இருக்கும்போது பண்ண முடிஞ்சுச்சா? எப்படி உன் ஆட்சியில மட்டும் எல்லாரும் பொம்பளைங்களை பலாத்காரம் பண்றீங்க? எங்க பார்த்தாலும் கஞ்சா பொட்டி பொட்டியா பிடிக்கிறான், மூட்டை மூட்டையா எடுக்கிறான். கேட்டா கட்சிக்குள்ளேயே ஒருத்தனை வளர்க்கிறான். ஜாஃபர் சாதிக். ஜாஃபர் சாதிக்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பேரா போயிருச்சு தமிழ்நாட்டுல. சர்வதேச அளவுல பெயர் பெற்ற பெயர் ஆயிடுச்சு. யாரு? திமுகவினுடைய அயலக பிரிவு செயலாளராமா. எப்படி வெளிநாட்டு பிரிவுக்கு ஒரு செயலாளர் பதவியை கொடுத்து இங்க இருந்து ஒவ்வொரு போதையும் கடத்துறதுக்கு ஒரு பதவியாயா? என்னையா பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்டா கடைசியா சொல்றாங்க, நாங்க கட்சியை விட்டு விலக்கிட்டோம். நீங்க கட்சியை விட்டு விலக்குற வரைக்கும் அவன் பல பல நூறு கோடி அழிச்சிட்டானே, எத்தனாயிரம் குடும்பத்தை கெடுத்திருக்கானே, அவனால அழிந்து போன இளைஞர்களுக்கு நீ என்ன கொடுக்க போற? என்ன கொடுக்க முடியும்? இளைஞர்களோட உயிருக்கு என்ன கொடுப்ப? எத்தனை சாலை விபத்துகள். டாஸ்மாக படிப்படியா குறைப்போம் நாங்க. எங்க குறைச்சிங்க? எங்க குறைச்சிங்க? விதவிதமா கலர் கலரா இன்னைக்கு பியர் விற்கிறான்.